வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். 99 வயதில் பிரபல தமிழ் நடிகை மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கொல்லங்குடின்ற ஊரில் பிறந்தவங்க தான் kollangudi karuppayi. இவங்களை நீங்கள் பாண்டியராஜன் திரைப்படமான ஆண் பாவம், ஆயுசு 100, கோபாலா கோபாலா உள்ளிட்ட பல திரைப்படங்களில் பாட்டி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. கருப்பாயி அவர்கள் ஆல் இண்டியா ரேடியோவில் 30 வருடங்களுக்கு மேலே பணியாற்றியிருக்காங்க. இவங்க இது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற பாடல்களோட முன்னோடின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் இசைக்கலைஞராகவும் சிறந்த ஒரு நாட்டுப்புற பாடகியாகவுமே இருந்திருக்காங்க kollangudi karuppayi அவர்கள். கருப்பாயி அவங்க ஆண் பாவம் திரைப்படத்தில் 5 பாடல்களை பாடியிருக்காங்க. பாண்டியராஜ் திரைப்படங்கள் எல்லா திரைப்படங்கள்லையுமே ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க கருப்பாயி அவங்க. 1993ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் கலைமாமணி விருது கொடுத்து கௌரவிக்கப்பட்டிருக்காங்க kollangudi karuppayi அவங்க. இவங்க இப்போது தன்னோட 99வது வயதில் மறைந்த செய்தி கேட்டு பல நாட்டுப்புற கலைஞர்களும் தமிழ் திரையுலகுமே இப்போது அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தமிழ் சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சொல்லுறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.